மிக எழுச்சியான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர், இந்த பல்லவபுரம் உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் என்னுடைய பணிவான வணக்கத்தை உரித்தாய்க் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கொடி கீழே இறக்கிடலாம், இறக்கிடலாம், அப்படி நல்லா தெரியும். கொடி கீழே இறக்கிடலாம். உங்களுக்கு கை வலிக்கும்ல ரொம்ப நேரம். ஏன்னா ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், குறிப்பா ஆயிரக்கணக்கான தாய்மார்கள், பெண்கள் வந்திருக்கிறீர்கள். ஒரு வியாபார பகுதியாக இருக்கிற இந்த பகுதியில் ஆளுங்கட்சி கூட்டணி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. குழுமியிருக்கிற தாய்மார்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் ஒரு ஐயம், ஒரு கேள்விக்குறி, ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். தமிழ்நாட்டை 4.75 ஆண்டு காலமாக திமுக ஆண்டு கொண்டிருக்கிறது. திமுக ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு கருப்பு சிவப்பு கொடியை பிடித்துக் கொண்டு இங்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்து ஒழிக ஒழிக என்று சொல்கிறார்கள். சில பேருக்கு வியப்பாகவும் சில பேருக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும். ஆளுங்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் ஈகா மேடையில் இருக்கிறார். ஆளுங்கட்சி மேயர் அண்ணன் காமராஜ் மேடையில் இருக்கிறார். ஆளுங்கட்சியா இவர்கள் இருந்து கொண்டு யாருக்கு எதிராக போராடுகிறார்கள், ஏன் போராடுகிறார்கள், என்ன நோக்கம், எதுக்கு வீதிக்கு வந்திருக்கிறார்கள்? இந்த ஐயப்பாடு பொதுமக்கள் நிச்சயமாக வந்திருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு, குறிப்பாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் பொறுப்பேற்ற அந்த 4.75 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டை ஒரு தன்னிறைவு பெற்ற மாநிலமாக, வளர்ச்சி அடைந்த மாநிலமாக, தொழிலில், உள்கட்டமைப்பில், சுகாதாரத்தில், கல்வியில், மேம்பாட்டில் எல்லாத்திலும் தமிழ்நாட்டை ஒரு சிறந்த மாநிலமாக, இந்தியாவின் முதல் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த மாநிலமாக மாற்றுகிற முயற்சியில், மாற்றுகிற வேலையில் நம்முடைய முதலமைச்சர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். பிறகு எதற்கு இந்த ஆர்ப்பாட்டம்? நாங்கள் உதயசூரியன் தானே ஓட்டு போட்டோம், ஈகாக்கு தானே ஓட்டு போட்டோம், ஸ்டாலின் தானே முதலமைச்சர் ஆக்கினோம். இன்னும் 60 நாளில் தேர்தல் வர இருக்கிறது. சாதனையை சொல்ல வேண்டிய கூட்டம், பொதுக்கூட்டம் போட்டு ஸ்டாலின் புகழ் பாட வேண்டிய திமுக மேடை, 5 ஆண்டு காலத்தில் திமுக என்ன செய்தது பட்டியல் பேச வேண்டிய மேடை. ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள்? ஏன் கையிலே கொடியோடு வந்திருக்கிறீர்கள்? ஏன் ஒன்றிய அரசை கண்டித்து பேசுகிறீர்கள்? இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடியை குற்றச்சாட்ட வேண்டிய, கண்டிக்க வேண்டிய அவசியம் என்ன? நாட்டு மக்கள் சந்தேகம் ஏற்பட்டிருக்கலாம். பெரியவர்களே, தாய்மார்களே, 11 ஆண்டு காலம் இந்தியாவை பிஜேபி ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசின் தலைமை பிரதமராக மோடி பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த 11 ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், கூட்டணி கட்சியாக இருந்தாலும், காங்கிரஸாக இருந்தாலும், விடுதலை சிறுத்தையாக இருந்தாலும், வலதுசாரி இயக்கமாக இருந்தாலும், இஸ்லாமிய இயக்கங்களாக இருந்தாலும், எப்பொழுதெல்லாம் மோடியால், மோடி அரசால் தமிழகத்துக்கு ஆபத்து வருகிறதோ, பாதிப்பு வருகிறதோ, அப்பொழுதுதான் வீதிக்கு வந்த ஒரே கூட்டணி இந்த திமுக கூட்டணி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. இப்பொழுது என்ன பிரச்சனை?
10 ஜனவரி பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவின் நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார் இந்தியாவின் பாராளுமன்றத்தில். நாங்கள் பணிவோடு கேட்பது, இந்தியாவின் மொத்த உற்பத்தியில் 9% தமிழ்நாட்டில் பங்கு இருக்கிறது. இந்தியாவில் அதிகமாக ஜிஎஸ்டி கட்டுவது தமிழ்நாடு. இந்தியாவில் அதிகமாக வருமானம் ஈட்டி தருவது தமிழ்நாடு. இந்தியாவில் வளர்ச்சி அதிக பங்களிப்பு தருவது தமிழ்நாடு. ஆனால் பணம் கட்டுவது நாங்கள், வளர்ச்சிக்கு உதவுவது நாங்கள், வருமான வரி அதிகம் தருவது நாங்கள், எல்லாமே நம்மிடம் எடுத்துக்கொண்டு நமக்கு அவர்கள் பூஜ்ஜியமாக தந்தது முட்டை மட்டும்தான். தமிழ்நாட்டை 11 ஆண்டு காலமாக, குறிப்பாக இந்தியாவுடைய பிரதமராக நரேந்திர மோடி பொறுப்பேற்ற காலம் முதல், ஆதாரம் வேண்டுமா, சாட்சி வேண்டுமா? இந்த 11 ஆண்டில் ஒரு 6 மிகப்பெரிய புயல்களை தமிழ்நாடு சந்தித்தது. நாட்டு மக்கள் மறந்திருக்க முடியாது. ஜெயலலிதா இருந்த பொழுது, ஓபிஎஸ் இருந்த பொழுது, இபிஎஸ் இருந்த பொழுது, கடந்த 2021 25 6 புயல்களை தமிழ்நாடு சந்தித்தது. வரதா புயல் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் சின்னாபின்னமானது. 450 பேர் இறந்து போனார்கள். ஒரு 4000 5000 கோடி இழப்பு ஏற்பட்டது. அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா ஒன்றிய அரசை பார்த்து கேட்டார், மிகப்பெரிய சேதத்தை தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது, ஒன்றிய அரசு நிதி தர வேண்டும் என்று. மோடி நமக்கு தந்தது முட்டையை மட்டும் பரிசாக தந்தார். இது வரதா புயல் வந்த போது, கஜா புயல் வந்தது, காவேரி டெல்டா மாவட்டங்கள் அழிந்து போனது, 2 லட்சம் தென்னை மரங்கள் சாய்ந்தது, 1 லட்சம் வீடுகள் இடிந்து விழுந்தது, 150 பேர் மாண்டு போனார்கள். மாநில அரசு மோடி இடத்தில் பிச்சை கேட்டது, கஜா புயலில் காவிரி டெல்டா மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று. பொங்கல் கிண்டிய மோடி நம்மை பார்த்து கிண்டி விட்டு போனார். கஜா புயலுக்கு 1 ரூபாய் தரவில்லை. வரதா புயல் வந்தது, கஜா புயல் வந்தது, ஒக்கி புயல் வந்தது, இப்போது 2 புயல் வந்தது. நான் பணிவோடு கேட்கிறேன், யாராவது மோடி நன்றாக ஆட்சி நடத்துகிறார், இரும்பு மனிதர், சிறந்த நிர்வாகி யாராவது கேட்டால், இந்த 6 புயலில் 2015 செம்பரப்பாக்கம் ஏரி திறக்கப்பட்ட பொழுதும் அவர்தான் பிரதமர். ஒக்கி புயல் நமக்கு தெரியாது, அதுல பாதிக்கப்பட்டது யாருன்னு கேட்டால் கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்ட மீனவர்கள். ஒருவர் இருவர் சாவல, கம்மியா ஒரு 600 மீனவர்கள் செத்து போயிட்டார்கள். 600 பேர் எங்க தெரியுமா செத்தாங்க? எல்லா பிணங்களும் நடுக்கடலில் மிதந்து கொண்டிருந்தது. இங்க இருக்கிற கையாலாகாத எடப்பாடி பழனிசாமி இந்த பாஜக மேடையில் உட்கார்ந்து கொண்டு மோடி பக்கத்தில் உட்கார்ந்து பல்லு இளிக்கிறார்ல, அந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி அன்றைய மோடி அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்ன தெரியுமா? எங்களால் பிணங்களை மீட்க முடியவில்லை, எங்களால் நடுக்கடல்ல போய் பிணங்களை எடுக்க முடியவில்லை, பாடி மிதக்குது, 3 நாள் ஆச்சு, விமானப்படையை தாருங்கள். கேட்டது எடப்பாடி பழனிசாமி, கேட்டது நிர்மலா சீதாராமன் இடத்தில், மோடி இடத்தில். என்ன பண்ணிருக்கணும்? மதுரை பொதுக்கூட்டத்தில் மோடி பேசுறாருல, தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வேன்ட்டு. ஓகே, போய் என்ன பண்ணிருக்கணும்? 600 பிணங்கள் மிதக்கிறது, கன்னியாகுமரி மாவட்ட மீனவன், தூத்துக்குடி மாவட்ட மீனவன், விமானப்படை அனுப்புறேன், கப்பல் அனுப்புறேன், ஹெலிகாப்டர் அனுப்புறேன்னு சொல்லியிருந்தா இந்த பொங்கலுக்கு அவருக்கு நம்ம பொங்கல் கொடுத்திருக்கலாம். ஆனா படுபாவி மனுஷன் ஹெலிகாப்டர் கூட அனுப்பலையே, ஒரு விமானப்படை அனுப்பலையே, ஒரு ஃபைபர் போட்டு கூட அனுப்பலையே. இதான் தமிழ்நாட்டை காப்பாத்து லட்சணமா? இன்னொரு சாட்சி சொல்லட்டுமா? குரங்கணி விபத்து, தேனி மாவட்டம், மிகப்பெரிய மலை. அங்க மலை ஏறுறது பயிற்சி நடக்கும். 16 பேர் போறாங்க மலை ஏறதுக்கு, 4 குழந்தைங்களை கூட்டுக்கிட்டு மலை ஏற போறாங்க. 4 மலை தாண்டி உச்சிக்கு போயிட்டாங்க. திடீர்னு மலையில தீ பத்திக்கிச்சு, தப்பிச்சு வர முடியல. வயர்லெஸ்ல சொல்றாங்க தீ பிடிச்சிக்கிச்சு, எங்களால வர முடியலன்ட்டு வனத்துறை காவல்துறைக்கு சொல்லுகிறது, காவல்துறை ராணுவத்துக்கு சொல்லுகிறது, ஹெலிகாப்டரை அனுப்புங்கள். யா இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல உட்கார்ந்து சிரிச்சு சிரிச்சு பேசினியே, தமிழ்நாட்டுக்கு நான் மட்டும் தான் நல்லது பண்ணுவேன்னு சொன்னியே, பொங்கல் வாழ்த்த பொங்கல் அமுக்குன்னு சொன்னியே, 16 பேரை காப்பாத்துறதுக்கு ஹெலிகாப்டர் கேட்டாயா? குரங்கணி விபத்துல காப்பாத்துறதுக்கு தரலையே. அந்த 16 பேரும் கையில 4 குழந்தைங்களை வச்சுட்டு உட்கார்ந்த இடத்துல கறிக்கட்டையே செத்து போயிட்டாங்களே. இதான் நீ தமிழ்நாட்டுல காப்பாத்த லட்சணமா? வரதா புயல் பணம் தர மாட்டீங்க, கஜா புயலுக்கு எட்டி பார்க்க மாட்டீங்க, ஒக்கி புயலுக்கு விமானத்தை தர மாட்டீங்க, சென்னைக்கு வெள்ளம் வந்தா நிதி தர மாட்டீங்க. இதே செங்கல்பட்டும் கடலூரும் திருவண்ணாமலையும் பாதிக்கப்பட்டது எட்டி பார்க்கல, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி வெள்ளம் வந்தது எட்டி பார்க்கல. ஆனா உங்க தமிழ ஓட்டு மட்டும் வேணுமா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு? நிர்மலா சீதாராமன் பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். தமிழ்நாட்டில் தர வேண்டிய கல்வி நிதி 2400 கோடியை டாட்டா என்று சொல்லிவிட்டார். நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார். ஜல் ஜீவன் திட்டம் கொண்டு வந்தது மோடி தான். ஆனால் தமிழ்நாட்டுக்கு 2700 கோடி ரூபாய் கொடுத்தாதான் பைப் போடுவான், கொடுக்கல. இது அநியாயம் இல்லையா? நாங்க வரி கட்டலையா? ஜிஎஸ்டி கட்டலையா? இன்னைக்கு இந்தியாவிலேயே முன்னணி மாநிலம், சிறந்த மாநிலம், வெளிநாடுகளோடு போட்டி போடுகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் என்று எல்லோரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு ஆகவேதான் ஒன்றிய அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்ன செய்திருக்கிறீர்கள்? 11 ஆண்டு காலம் மோடி பிரதமராய் மேடையிலே கூட்டணி கட்சி தலைவர் இருக்கிறார்கள். நான் உங்களால் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். 2004 ஐயா மன்மோகன் சிங் இந்தியாவுடைய பொருளாதார மேதை பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அன்னை சோனியா காந்தியால், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரால். 10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். கிண்டி மேம்பாலம், கத்திப்பாரா மேம்பாலம், மீனம்பாக்கம் மேம்பாலம், கோயம்பேடு மேம்பாலம், எல்லா இடத்துலையும் மேம்பாலம் வந்தது. மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். திமுக காங்கிரஸ் கூட்டணி டெல்லியில் இருந்தது. திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம், சென்னையிலே மத்திய பல்கலைக்கழகம். மன்மோகன் சிங் திமுக காங்கிரஸ் கூட்டணி டெல்லியில் இருந்தது. செங்கோட் வரி ரத்து செய்யப்பட்டது. நேஷனல் ஹைவேஸ் 4 வழிச்சாலை 6 வழிச்சாலை வந்தது. மன்மோகன் சிங் திமுக காங்கிரஸ் கூட்டணி டெல்லியில் இருந்தது. OMRஇல் ஏறத்தாழ 1000 கோடியில் கடற்சால் பல்கலைக்கழகம் கொண்டு வரப்பட்டது. திமுக காங்கிரஸ் கூட்டணி டெல்லியில் இருந்தது. 2500 கோடியில் ராமநாதபுரத்தில் சேது கால்வாய் திட்டம் கொண்டு வரப்பட்டது. திமுக காங்கிரஸ் கூட்டணி டெல்லியில் இருந்த போதுதான் நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை செம்மொழி என்று அறிவிக்க வைத்த அரசு தலைவர் கலைஞராலும் அன்னை சோனியா காந்தியாலும் ராகுல் காந்தியாலும் மன்மோகன் சிங்காலும். திமுக காங்கிரஸ் கூட்டணி டெல்லியில இருந்தால் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைத்தது. நரேந்திர மோடி டெல்லியில் இருந்தால் தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைத்தது? 0வும் 0 தான் கிடைத்தது. வெறும் 17,000 பேர் பேசுகிற சமஸ்கிருத மொழிக்கு 2500 கோடி ரூபாயை மோடி அரசு ஒதுக்கி இருக்கிறது. 8 கோடி பேர் பேசுகிற தமிழ் மொழிக்கு வெறும் 90 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது. இதுதான் தமிழ் வளர்க்கிற லட்சணமா? 17,000 பேர் பேசுற மொழிக்கு எவ்வளவு? 2500 கோடி. 8 கோடி பேர் பேசுற தமிழ் மொழிக்கு எவ்வளவு? வெறும் 90 கோடி. தமிழெல்லாம் ஓட்டு போடுவானா? தமிழனை ஏமாந்து இழிச்சவாயனா? இங்க வந்து கதை பெரிய கொடுமை என்ன தெரியுமா? கேட்கிறவனா கேனையும் தெரிஞ்சா KR Vidya கொண்டுல கேடிவி தெரியுதுன்னு வந்தாரு. அந்த மதுரை மேடையில யூடியூப் எடுத்து பாரு, நரேந்திர மோடி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. இவர் குனிகிறாரு, அவரு ஏதோ சொல்றாரு, உடனே இவர் சிரிக்கிறாரு, உடனே அவரு குனிகிறாரு, இவரு சொல்லி இவர் சிரிக்கிறாரு, ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. எதிர அதிமுக மச்சான் பாடுறா எடப்பாடி எவ்வளவு நெருக்கமாகறாரு மோடி கிட்ட, ரெண்டு பேரும் ஜாலியா பேசுறாங்க. ஏறுமா மாடு, இவனுக்கு தமிழ் தெரியாது, அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது. இவனுக்கு தமிழ் தெரியாது, அந்த ஆளுக்கு ஹிந்தி தெரியாது. ஆனா ரெண்டு பேரும் பேசுற மாதிரி இன்னும் ஜாலியா பேசிக்கிறாங்க பாரு. அது எதிரில் இருக்கிற ஏடிஎம்கே வேற நான் பிரமாதமா பேசுறாருப்பா. என்ன பேசினார் அவரு? மதுராந்தகம் உங்க மாவட்டம் இதான பேசினாரு. என்ன பேசினாரு? ஊழலை ஒழிப்போம். பக்கத்துல பிராடு அன்புமணி உட்கார்ந்து இருக்கிறான். அவர் மேல சிபிஐ எஃப்ஐஆர் போட்டிருக்கு. இந்தூர் மருத்துவக் கல்லூரியில ஊழல்னு எஃப்ஐஆர் போட்டது யார் தெரியுமா? யார் போட்டது?
இவரு தான் போட்டார். போட்டது யாரு? அந்த ஆள் உள்ள வேர்த்து விறுவிறுத்து போச்சு, நம்மளதான் சொல்றாரோன்ட்டு. பக்கத்துல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஊழலே இருக்காது. பக்கத்துல வேலுமணி, ரொம்ப நல்ல மனுஷன் வேலுமணி, பெரிய தப்புலாம் பண்ணல. 40 ரூபா தொடப்பத்தை 650 ரூபாய்க்கு வாங்கினா அவ்வளவுதான். அந்த ஆள் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறான். உள்ளாட்சி துறையில மந்திரியா இருக்கிறப்போ ஊழலை ஒழிப்போம். சரி, ஊழலை ஒழிப்போம். இதுல வேற பெருசா என்ன சொல்றாங்க? மிகப்பெரிய கூட்டணி அதிமுக அமைத்து விட்டது, மோடி மேடையில் இருக்கிறார், அவர் இருக்கார், இவர் இருக்கார், இவர் இருக்கார், இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்ட்டு எல்லாம் சரிடா. இந்த 2021 இவங்க எங்கடா இருந்தாங்கன்னா அப்பயே நாங்க ஒன்னா தான் இருந்தோம். அப்பதான் உங்களை யாரை தோக்கடிச்சதுன்னா அப்பதான் சொன்னா இந்த மொத்த கூட்டத்தையும் தனி ஒருவன் தோக்கடித்தான், அவர் பேர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற தலைவன். இன்னைக்கு திருப்பி எல்லாம் ஒன்னா வராங்களாம். எங்களை எதிர்க்கிற ஆள்லாம் யார் பாத்தியா? விசிலே இல்லாத குக்கரு, பஞ்சரான சைக்கிள், அழுகி போன மாம்பழம், மலரவே மலராத தாமரை, யார் கையில இருக்குதுன்னே தெரியாத ரெட்டை இலை, இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து இதுல வேற இப்ப பூசாவட்ட கிளம்பி இருக்கிறார். யாரு? ப்ரோ பெரு தலைவலி ப்ரோ, நீ ஒன்னும் ஒரு பயம் இல்லை உனக்கு எல்லாமே. வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேற, எல்லாமே வீட்டுக்குள்ளேயே இருக்கிற. அது நல்லா பாரு, 41 பேர் செத்து போனாங்க, அவர் வீட்டுக்கு ஒரு போக மாட்டாரு. இங்க வெள்ளம் வந்தது எட்டி பார்க்க மாட்டாரு. இங்க பாதி இதே இடத்துல கொரோனா வந்த போதும் வெள்ளம் வந்த போதும் எது வந்தாலும் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகிறவன் திமுகவுடைய தொண்டன் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இங்க இருக்கிற ஈகாவா இருந்தாலும் சரி, அந்த ஜெயக்குமாரா இருந்தாலும் சரி, அந்த காமராஜா இருந்தாலும் சரி, அந்த அண்ணாதுரையா இருந்தாலும் சரி, ஆனா எங்க அண்ணன் வேகாவா இருந்தாலும் சரி, இவங்க தானே வந்தாங்க. ஐயா நான் பணியோடு கேட்கிறேன், 2015 வெள்ளம் நைட் 2 மணிக்கு செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மூழ்கி போச்சு. ஒருவேளை சோத்துக்கெல்லாம் தத்தளிச்சான். 3 நாள் என்ன நடக்குதுன்னு தெரியல. உனக்கு சென்னையில 10 கல்யாண மண்டபம் இருந்தது. சென்னையில 10 கல்யாண மண்டபம் இருந்தது. அந்த 3 நாள் கோடீஸ்வரரா ரோட்ல இருக்கிற பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரே சாப்பாடு கேட்டிருந்தான். பால் பாக்கெட் கிடைச்சா போதும்னா, தண்ணி பாட்டில் கஷ்டமா இருந்தது. 2015 வெள்ளத்தை யாருமே மறக்க முடியாது. ஐயா ப்ரோ ப்ரோ ப்ரோன்னு சொல்றியே, 2015 உன் 10 கல்யாண மண்டபத்துல யாருன்னா தங்க வச்சு ஒருவேளை சோறு போட்டிருப்பியா? ஆனா அன்னைக்கும் ரோடுக்கு வந்து உதவி செய்தவன் திமுகவுடைய தொண்டன் என்பதை யாரும் மறந்து விடக்கூடாது. நீ 1000 பேசலாம். 2015 எங்க போனீங்க? 2019 கொரோனா, ஒரு நாள் ஒரு வாரம் ஒரு மாதம் அல்ல, 18 மாசம் லாக்டவுன். ஐயா விஜய் அவர்களே, லண்டன்ல இருந்தீங்களா? அமெரிக்கால இருந்தீங்களா? இதே சென்னையில பனையூர்ல தானே இருந்தீங்க. யாருக்குன்னா ஒரு பிரெட், ஒரு பால் பாக்கெட், ஒரு பிஸ்கெட் பாக்கெட் ரோடுக்கு வந்திருப்பீங்களா? ஒரு பையன் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிருப்பீங்களா?
18 மாசம் கொரோனால வீட்டை விட்டு வெளியே வராத நீ, சென்னை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது உன் கால் மழை தண்ணியில படக்கூடாது வீட்டிலேயே முடங்கி இருந்த நீ, மக்கள் அல்லல் படுகிற பொழுதும் துயரப்படுகிற பொழுதும் வீட்டை விட்டு வெளியே வராத நீ, இன்னைக்கு வந்து சொல்ற நான் தான் மீண்டும் ஆட்சிக்கு நான் முதலமைச்சர் ஆவேன்ட்டு தமிழ்நாட்டு மக்களை பைத்தியமா முடியுமா? ஏன் இன்னைக்கு சொல்லிருக்கானே சி ஓட்டர் இந்தியாவுடைய கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறது. இன்னைக்கு தேர்தல் வைத்தாலும், இன்றே தேர்தல் வைத்தாலும் தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சரும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். எங்களுக்கும் அதிமுகவுக்கு தான் போட்டி. நீ எங்க இருக்கிற அட்ரஸே தெரியல. இதோ இன்னொரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? இந்தியா டுடே சொல்லிடுச்சு, சி ஓட்டர் சொல்லிடுச்சு, வடநாட்டு ஊடகம்லாம் சொல்லிடுச்சு. அப்ப கூட ஏதோ நம்ம உழைக்கணும் கஷ்டப்படணும்னு இருந்தது. ஆனா கடந்த வாரம் தினமலர் பத்திரிகை ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டது. தினமலர் சொல்றான் என்னன்ட்டு, திமுக கூட்டணி 33%, அதிமுக கூட்டணி 36%. திமுக அதிமுகவுக்கு 3% இடஒதுக்கீடு இருக்கிறது. நாங்க அப்பயே முடிவு போட்டோம் திமுக 220 ஜெயிக்கும்னு. நீங்க திருப்பி கேட்கலாம், நீ 33 தானடா, 36 தானே, எப்படா ஜெயிப்பீங்கன்னா? தினமலர் படிக்கிறவனே, துக்ளக் படிக்கிறவனே 33% பேர் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறானா தமிழ்நாட்டின் இந்த கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பதை யாராலும் மாற்ற முடியாது. என்ன காரணம்? மத்திய அரசு நிதி இல்லாமல், சப்போர்ட் இல்லாமல், ஒன்றிய அரசினுடைய மோடியினுடைய ஆதரவு இல்லாமல் சொன்னதையெல்லாம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆதரவு இல்ல, ஒரு நிதி இல்ல. எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை புறக்கணிக்க முடியுமோ மோடி புறக்கணிக்கிறார். இங்க வந்து வணக்கம் சொல்லிட்டா போதும், தமிழ்நாட்டு மக்கள் நம்மை நம்புவார் நினைக்கிறார். 4.75 ஆண்டு காலம் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா வைத்து மிரட்டுகிறார்கள், தமிழ்நாட்டு கவர்னர் வைத்து குழப்பம் செய்கிறார்கள், மத்திய தமிழ்நாடு அரசின் திட்டங்களுக்கு அனுமதி தராமல் இழுத்தடிக்கிறார்கள், நிதி தராமல் புறக்கணிக்கிறார்கள். ஆனால் எவ்வளவு புறக்கணிப்பு இருந்தாலும், எவ்வளவு அடக்குமுறை இருந்தாலும், ஒன்றிய அரசு எவ்வளவு எதிராக செயல்பட்டாலும், தனி ஒருவனாக இருந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் பெஸ்ட் ஸ்டேட் என்று நிரூபித்து காட்டிய தலைவன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். திமுக மேடையில் இருக்கிறான் ஈகாவோ சைதை சாதிக்கோ காமராஜரோ சொல்லவில்லை. இந்தியா டுடே சொன்னது தமிழ் இந்தியாவின் best chief minister mister M K Stalin என்று வடநாட்டு பத்திரிகை பாராட்டியது. நாங்கள் பணிவோடு கேட்கிறோம், 11 ஆண்டு காலம் மோடி என்ன கிழித்தார் தமிழ்நாட்டுக்கு? 11 ஆண்டு காலம் என்ன செய்தார் தமிழ்நாட்டுக்கு? ஏன் நிதி புறக்கணிப்பு? இங்க அண்ணன் பேசுற போது சொன்னார், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் திமுக காங்கிரஸ் டெல்லியில் இருந்த போது கொண்டு வரப்பட்டது. என்ன நோக்கம் அது? மாநகரத்தில் இருக்கிற நமக்கு தெரியாத நோக்கம் என்னன்ட்டு, திட்டம் என்னன்னு தெரியாது. அந்த திட்டம் கொண்டு வர பொழுது சம்பளம் 200 ரூபாய் 2005 கொண்டு வரப்பட்டது. என்ன நோக்கம் தெரியுமா? குக்கிராமத்துல வேலைக்கே போக முடியாத ஊர்ல இருக்கிற தாய்மார்களுக்கு, வயசானவர்களுக்கு, பெண்களுக்கெல்லாம் வருஷத்துல 100 நாள் கட்டாயம் வேலை தரணும். அந்த 100 நாள் வேலை பண்ணா அந்த 100 நாள் ஒரே 100 நாள் இல்ல, ஒரு மாசம் 15 நாள், ஒரு மாசம் 10 நாள், அடுத்த மாசம் 15 நாள். விவசாயம் இல்லாத காலகட்டத்தில் மழை இல்ல, தண்ணி இல்ல, வறட்சி இருக்கு, விவசாயத்துக்கே போக முடியாது, குடும்பம் கஷ்டப்படுறப்போ யாரும் பட்டினி சாவு சாவக்கூடாதுன்ட்டு டெய்லி 200 ரூபாய் சம்பளமும் 5 கிலோ அரிசியும் திட்டத்தை சோனியா காந்தியும் கலைஞரும் மன்மோகன் சிங்கும் துவக்கி வைத்தார்கள். மாநிலத்தில் இருக்கிற நமக்கு திட்டத்தை பத்தி தெரியாது. அந்த திட்டம் வந்ததால என்ன ஆச்சுன்னா, கிராமப்புறத்தில் மிக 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 உள்ள இருக்கிற கிராமத்துல வறுமை குறைந்தது, பட்டினி சாவு குறைந்தது, ஏழை பணக்காரன் ஏற்றத்தாழ்வு குறைந்தது, கிராமத்தை விட்டு சென்னைக்கு வர மாநகரத்துக்கு வர்றதெல்லாம் குறைந்தது, வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டது. 200 ரூபாய் சம்பளம் இன்னைக்கு 375 ரூபாவா, 375 ரூபாய்க்கு வந்து நிக்கிது. வேலைக்கு போகணும், ஒண்ணு ஏரியை தூர் வாரணும், கால்வாவை தூர் வாரணும், மரம் நடணும், ஏதோ ஒரு வேலை பஞ்சாயத்து போர்டுல தருவாங்க. வருஷத்துக்கு 100 நாள். இதுல 80% பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட் தரும், 20% பணம் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும். ஆனா புண்ணியவா மோடி, ரொம்ப நல்லவர் மோடி என்ன பண்ணார் தெரியுமா? முதல்ல அந்த திட்டத்துக்கு பேர் என்னன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். மோடிக்கு தான் காந்தினாலே பிடிக்காது, காந்தினாலே வாந்தி எடுப்பாரு, காந்தி படம் போட்ட நோட்டு பிடிக்கும், ஆனா காந்தி பிடிக்காது மோடிக்கு. என்ன பண்ணாரு? காந்தி பேரை நீக்கினாரு. ரொம்ப முக்கியமா அப்போ, ரொம்ப அவசியமா? ஏ காந்தி பேர் இருந்தா என்ன கசக்குதா? காந்தி பேர் இருக்க கூடாதா? காந்தி பேரை எடுத்ததால பெட்ரோல் விலை குறைஞ்சிருமா? காந்தி பேரை எடுத்ததால ரூபாய் வந்து உயர்ந்துருமா? காந்தி பேரை எடுத்ததால பிரச்சனை தீர்ந்துருமா? இல்ல, டைவர்ட் பண்ணணும், குழப்பணும், இத பத்தி பேசணும், அவர் பிரச்சனையை விடணும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து காந்தி பேர் நீக்கப்பட்டது. வேற என்ன பேர் வச்சாங்க? அம்ஜி ராம்ஜி. சரியா, நீங்க உண்மை திட்டம் வந்தாங்க. என்ன பேரு? அம்ஜி ராம்ஜி. இது எங்க இளம் தலைவர் என்ன கேட்டார்? பார்லிமெண்ட்ல கேட்டார், அம்ஜி ராம்ஜி தேவையான்னு கேட்டார். ராமருக்கு எதிராக பேசுகிறார்கள். டேய், நான் திட்டத்தை தான்டா சொன்னேன். எப்படி கேரளா ஃபைல்ஸ் படம் வந்தது, யாருக்கு எதிராக வந்தது தெரியுமா? இந்தியாவில் இருக்கிற எல்லா முஸ்லீமுக்கு எதிராக வந்தது. காஷ்மீர் ஃபைல் படம் வந்தது, இந்தியாவில ஃபுல்லா முஸ்லீமுக்கு எதிராக கலவரத்தை தூண்டுறதுக்கும் பார்த்த இடத்துல அடிக்கிறதுக்கும் இந்த ரெண்டு படத்தை எடுத்தான். கேரளா ஃபைல்ஸ் படம் வந்தோடனே பிஜேபி காரெல்லாம் குதிச்சான். காஷ்மீர் ஃபைல் படம் வந்தோடனே எல்லா பிஜேபி காரனும் குதியா குதிச்சா, கேரளா ஃபைல பாத்தீங்களா, காஷ்மீர் ஃபைல பாத்தீங்களான்ட்டு. இப்போ ஒரு ஃபைல் வந்திருக்கு.
என்ன ஃபைல்? சத்தமா சொல்லுங்க. ஜஸ்டின் ஃபைல் வந்திருக்கு. நான் அதை அப்படி சொல்றதே இல்லை, மோடி ஃபைல் தான் சொல்றது. அதே என்ன ஜஸ்டின் ஃபைலு? அதே என்ன அமெரிக்கா லீக் பண்ணுச்சு? ஏன் போய் திடீர்னு போய் முந்தானத்தை மோடி கையெழுத்து போட்டார்? இந்த ஆர்ப்பாட்டம் தலைப்பு என்ன தெரியுமா? அமெரிக்கா ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்ட மோடியை கண்டித்த ஆர்ப்பாட்டம். எதுக்கு என்ன அமெரிக்கா? ஏன் அமெரிக்கால கையெழுத்து போட்டதுக்கு பல்லாவரத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணுமாயா? டீ குடிச்சு ஒருத்தர் கேட்கிறேன். வலி நமக்கு, பாதிப்பு நமக்கு, இழப்பு நமக்கு. நம்ம மேல நரேந்திர அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் என்ன பண்ணாரு? 80% வரி போட்டார். மோடி வாயே திறக்கல, சைலண்டா இருந்தார். ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோல் வாங்கக்கூடாதுன்னாரு, அமைதியா இருந்தாங்க. மிரட்டார் ட்ரம்ப், மோடி சைலண்டா இருந்தார். என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு ஃபைல்ஸ் ரெடி பண்ணாங்க, வெளியிட்டாங்க. அந்த அமெரிக்கால இருக்கிற ஒரு புரோக்கர், அந்த புரோக்கருடைய வேலை என்னன்னா, வெளிநாட்டுல இருந்து யாரு போனாலும் அவங்களுக்கு அசிங்கமான வேலையெல்லாம் ஏற்பாடு பண்ணி தர்றது அந்த புரோக்கருடைய வேலை. சின்ன சின்ன பச்சிளம் குழந்தைங்களை கெடுக்கிறது அவன் வேலை. அந்த ஃபைல்ல நம்ம விஸ்வகுரு பேர் வந்துடுச்சு. விஸ்வகுரு யாரு? மோடி பேர் வந்துடுச்சு. முதல் டாக்குமெண்ட் தான் லீக் பண்ணாங்க, அவன் அதிகாரப்பூர்வமா விடல. முதல் டாக்குமெண்ட் லீக் பண்ண உடனே 60 நாள் கையெழுத்து போடாத மோடி அடுத்த 3 நாள்ல கையெழுத்து போட்டார். சரி, கையெழுத்து போட்டாருன்றீங்க, அமெரிக்கா ஒப்பந்தன்றீங்க, நமக்கு என்னங்க லாஸ்ன்னு கேக்குறீங்களா? அமெரிக்காவுடைய பொருள் இந்தியால வந்து வித்தா 0% டாக்ஸ். அமெரிக்காவுடைய பொருள் இங்க வந்து வித்தா நம்ம டாக்ஸ் வாங்க மாட்டோம். ஆனா நம்மளுடைய பொருளை கொண்டு போய் அமெரிக்கால வித்தா 18% டாக்ஸ். ஐயா குனிஞ்சிட்டியடா, சரண்டர் ஆயிட்டியே நீ. நரேந்திர மோடியா சரண்டர் மோடியா ஜனம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இந்தியா விட்டு கொடுத்துட்டியே, இந்தியா வித்துட்டியே. அந்த ராகுல் காந்தி சொன்ன மாதிரி பாரத மாதாவையே வித்துட்டியே. வெக்கமா இல்லையா? இதுக்கு பேர் விஸ்வகுருவா? இதுக்கு பேர் ஆண்மையா? இந்தியாவினுடைய வர்த்தகத்தை 57 லட்சம் கோடி ரூபாய் இதனால் இழப்பு. ஒரு ஃபைலுக்கேவா? ஒரு பேப்பருக்கேவா? ஜஸ்டின் ஃபைல் ஒண்ணுக்கே சரண்டர் ஆயிட்டீங்களே, நீங்களா விஸ்வகுருவா? பாதிப்பு யாருக்கு? மோடிக்கா? வியாபார பெருங்குடி மக்களுக்கு. பாதிப்பு யாரு? பிஜேபிக்கா? இல்ல, விவசாய பெருமக்களுக்கு. பாதிப்பு யாருக்கு? மத்திய ஆட்சிக்கா? இல்ல, நடுத்தர வர்க்கத்திற்கு. அதைத்தான் இளம் தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் கேட்க எழுந்தால் பேச விட மாட்டான். 3 நாளா பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி எழுந்து நிற்கிறார். 300 எம்பி கத்துறான், பேசாத பேசாதன்ட்டு. ஒரு எதிர்கட்சி தலைவர் இல்லையா? உங்களுக்கு வெக்கமா இல்லையா? தைரியம் வந்து ராகுல் காந்தி பேச விட வேண்டியதுதானே? அந்த துணிச்சல் இருக்கா? அவர் என்ன பண்ணாரு? புக்கை காட்டினாரு.
இப்படி புக்கை மட்டும் காட்டினாருங்க. 3 நாளா அவர் பேச விடல. என்ன புக்குனா, புக்கு எழுதுனது யாரு? அமெரிக்காக்காரனா, பாகிஸ்தான்காரனா, ரஷ்யாக்காரனா? இல்ல. புக் எழுதுனது யார் தெரியுமா? இந்தியாவுடைய முன்னாள் ராணுவ தளபதி ராணே எழுதியிருக்காரு. எழுதுனது யாரு? இந்தியாவுடைய ராணுவ தளபதி. அந்த ராணுவ தளபதி புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கை என்ன சொல்லியிருக்காருன்னா, 2017ல சீனா நாட்டினுடைய ராணுவ டாங்கிகள் இந்தியாவுக்குள்ளே வந்தது, நாங்கள் அதிர்ச்சி அடைந்தோம். அருணாச்சல பிரதேசத்தில் இந்தியாவின் மாநிலத்தில் சீனா ராணுவம் உள்ளே புகுந்தது. நான் உடனடியாக பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு போன் பண்ணேன், உடனடியாக மோடிக்கு போன் பண்ணேன். புக்கை பேச விட மாட்டாங்க. புக்கை ராகுல் காந்தியை காட்ட விட மாட்டான், பேச விட மாட்டான். ஏன்னா அங்க சொல்லியிருக்காரு, நரேந்திர மோடி சொல்லியிருக்காரு, புக்கில் எழுதியிருக்காரு ராணுவ தளபதி, அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, ராணுவம் தானே வரட்டும், டாங்கி தானே வரட்டும்ட்டு இந்தியாவின் எல்லையை மண்ணை காட்டி கொடுத்து விட்டு கொடுத்த துரோகிகள் தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற மத்திய கூட்டம். நீங்க எங்களுக்கு அறிவுரை சொல்லுவீங்களா? தைரியம் இருந்தால் புக்கை படிக்க விடுங்க, ராகுல் காந்தியை பேச விடுங்க, அமெரிக்கா ஒப்பந்தத்தை பத்தி விவாதம் நடத்துங்க. இல்லையே, கோழை ஆயிட்டீங்களே. 56 இன்ச்சு மார்பு எங்கே? விஸ்வகுரு எங்கே? மோடி எங்கே? அட, இங்க இருக்கிற பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்த போறானுங்க. ரஃபேல் விமானம் எல்லாம் பறந்தது, எல்லாம் அப்படியே சந்தோஷமாயிட்டான். பாகிஸ்தான் 4 துண்டாகும் 5 துண்டாகும்ட்டு. போன விமானம் எல்லாம் போனதுலேயே திருப்பி வந்துருச்சு. ஏன்டா ட்ரம்ப் போன் பண்ணி சொன்னாராம் ரிட்டர்ன் வாங்கன்ட்டு. வெக்கமா இல்லையா? இந்தியாவுக்கு பிரதமர் மோடியா ட்ரம்பா? இந்திய ராணுவம் யார் கையில இருக்கு? மோடி கையில, ட்ரம்ப் கையிலயா? 72 இதே பாகிஸ்தானை பங்களாதேஷ் உருவாக்கி காட்டி அந்த பாகிஸ்தானை ரெண்டாக உடைத்த தலைவி அன்னை இந்திரா காந்தி. யாரும் மறந்துவிடக் கூடாது. பாகிஸ்தானை ரெண்டா உடைச்சாங்கடா இந்திரா காந்தி. இதே பங்களாதேஷ் உள்ள ராணுவத்தை அமைச்சு பங்களாதேஷ உடைச்சி மீட்டு கொடுத்து பாகிஸ்தானை தேர்த்தி விட்டாங்க. அமெரிக்கா ஜனாதிபதி சொன்னானா, நீங்க சப்போர்ட் பண்றீங்க பங்களாதேசத்துக்கு, நாங்க விட மாட்டோம், உங்களை அடிப்போம், எங்க ராணுவ கப்பல் கடல்ல வந்துட்டு இருக்குன்னு அமெரிக்கா ஜனாதிபதி சொன்ன போது இப்ப இருக்கிற மோடி மாதிரி பயந்து நடுங்கி போய் போன வச்சிரல. அந்த அம்மா புடவை தான் கட்டியிருந்தது. இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்களா, கப்பல் வரட்டும், வர்றது உன் வேலை, திரும்பி போகுமான்னு எனக்கு தெரியாது, அது என்னுடைய வேலைன்னு சொன்ன தலைவி இந்திரா காந்தி. ஒரு பாகிஸ்தானை ரெண்டா உடைச்சி பங்களாதேஷ உருவாக்கி காட்டுனா அது ஆண்மையா? பாகிஸ்தானை தாக்க போறோன்ட்டு ரஃபேல்லாம் கொண்டு போய் 4 மணி நேரம் திரும்பி ஓடியான்ட்டா இது ஆண்மையா? நீ எங்களுக்கு பாடம் நடத்துவீங்களா? தமிழ்நாட்டை தொடர்ந்து புறக்கணிக்கிறீர்கள், தமிழ் மொழியை தொடர்ந்து புறக்கணிக்கிறீர்கள். வேலை வாய்ப்பில், இன்கம் டேக்ஸில், கடலில், துறைமுகத்தில், ஹார்பாரில், விமான நிலையத்தில், இந்தியன் ஆயில் கார்பரேஷனில், கேந்திர வித்யாலயில் தமிழனுக்கு வேலை இல்லை.
எந்த வங்கியிலும் தமிழனுக்கு வேலை இல்லை. மத்திய அரசு பணியில் தொடர்ந்து தமிழன் புறக்கணிக்கப்படுகிறான். தமிழ் மொழி தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது. தமிழர்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு தொடர்ந்து மோடியால் ஓர பார்வை பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டம் தான் தமிழ்நாட்டுக்கு வருகிறது நமக்கு வகுப்பெடுக்க. இந்த கூட்டத்திற்கு இங்க இருக்கிற அடிமை எடப்பாடி பழனிசாமி ஜால்ரா அடிக்கிறார். இந்த கூட்டத்தை நல்ல கூட்டம் என்று சொல்கிறார். இந்த கூட்டத்தை ஆதரிக்கிறார். இந்த கூட்டத்தை வரவேற்கிறார். பெரியவர்களே, தாய்மார்களே, ஆயிரக்கணக்கில் குழுமியிருக்கிற உங்களை பார்த்து பணிவோடு கேட்பது, நம்மை அடிமைப்படுத்துகிற பிஜேபி கூட்டணி வேண்டுமா? தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று ஆண்மையோடு பேசுகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வேண்டுமா? இதுதான் கேள்வி. தமிழ்நாட்டை யார் ஆள வேண்டும்? டெல்லி ஆள வேண்டுமா? தமிழ்நாடு ஆள வேண்டுமா? தமிழ்நாட்டை யார் ஆள வேண்டும்? மோடி ஆள வேண்டுமா? ஸ்டாலின் ஆள வேண்டுமா? இதுதான் கேள்வி. சிந்தித்து பாருங்கள். நமக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்பு இருக்கலாம், அது பெரிய வழிக்கு இடம் தந்து விடக்கூடாது. ஒன்றாக இருப்போம், ஒன்றாக வெல்வோம். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், வெல்லட்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.